ஏன் ஃபர்ஸ்ட் போய் விஜய் ப்ரோ போய் மீட் பண்ணேன் அப்படின்னா, இன்னொரு சீரியல்லேருந்து நம்ம சீரியலுக்கு வந்து வந்தார். கொஞ்ச நாள்லேயே வந்துட்டு ரொம்ப எனக்கு க்ளோஸ் ஆகிட்டாரு. I wanted to make the fans very happy. All were asking me, போய் விஜய் ப்ரோ பாருங்க அந்த மாதிரி வந்துட்டு they were asking me. So that's why I came to Bangalore. It was really a good experience. இந்த மாதிரி வந்து நான் யாரையும் ட்ராவல் பண்ணி இவ்வளோ தூரம் போய் நான் பார்த்தது கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி போய் பார்க்குறது. Get disappointed. So settle ஒரு மாதிரி இருப்பாங்க, நேரில் ஒரு மாதிரி இருப்பாங்க. ப்ரோ வந்து அப்படி கிடையாது. ரொம்ப நல்ல பர்சன். ஸோ ரீசெண்ட்லி வந்து நாங்கள் நிறைய ரீல்ஸ்லாம் பண்ணியிருக்கோம். We'll just release it day by day. So we have plan to do many dance reels. So I got such a good friend through Mahanadi. Very nice person. I went to his home. வீட்டுக்கு போனேன். ரொம்ப நல்லா இருந்தது விஜய் வீடு. ரொம்ப லவ்லி பீப்புள். அப்பா கிட்ட பேசினேன், அவங்க அம்மா கிட்ட பேசினேன். எல்லாருமே ரொம்ப ரொம்ப like very nice persons. So I got a brother through this serial. Thank you Mahanadi.